அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் இரண்டில் அத்தியாயம் நாற்பது, வாழ்வெனும் களரி. அருள்மொழிவர்மர் தமது படை மற்றும் பரிவாரங்களுடன் பெருஞ்சாலைக்கு வந்து சேர்ந்த மறுநாள் காலை பொழுது புலர்ந்து ஓரிரு நாழிகைகள் கழிந்துவிட்ட அந்த நேரத்தில் சாலையின் குழிக்களரியில் தம்புராட்டியாரும் நண்பர்களும் பழையபடியே களரி பயிற்சிக்குரிய உடுப்புகளுடன் கரங்களில் வாள் மற்றும் கேடயங்களுடன் நின்றார்கள். அவர்களிடமிருந்து சற்று தூரத்தில் பார்வையாளராக பேரரசரும் ஆச்சாரியரும் பிக்ஷுவும் ஆவலுடன் அவர்களை நோக்கியபடியே நின்றிருந்தார்கள். பேரரசருக்கு புறத்தாய நாட்டில் கவனிக்க வேண்டிய அலுவல்கள் பல இருந்ததால் அவர் அன்று காலையே விடைபெற்று செல்ல உத்தேசித்திருந்தார். ஆனால் தாம் சொல்லிக் கொடுத்த வித்தைகளை அவருக்கு முன் நண்பர்கள் செய்து காண்பிக்க வேண்டும் என தம்புராட்டியார் மிகவும் விரும்பியதால் தமது புறப்பாட்டை அவர் ஓரிரு நாழிகைகள் ஒத்தி போட வேண்டியதாயிற்று. பரிவாரங்களுக்கு காலை உணவாக வெண்பொங்கலை தயாரித்து அளிக்க சாலை வளாகத்திலேயே உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுவிட்டன. குருதாரையில் களரி வந்தனத்தை மூவருமாக முடித்துக் கொண்டார்கள். தாரையின் ஒரு ஓரத்தில் வைக்கப்பட்டிருந்த அந்த பவளப்பாறை பெட்டி கம்பன் மணியனாரின் கவனத்தை கவர்ந்தது. அந்த பலராம நம்பூதிரி நரசிம்ம பிரயோகத்தை பற்றி அப்படி என்னதான் அதில் எழுதியிருந்தாரோ தெரிந்து கொள்வதற்குள் போர்க்களத்திற்கு கிளம்பிச் செல்ல வேண்டியதாகி விட்டது. போகட்டும். அரசரும் பரிவாரங்களும் புறப்பட்டு சென்ற பிறகு முதல் வேளையாக மிச்சம் இருக்கும் அந்த ஓலைகளை படித்து அறிந்து விடுவோம். மழப்பாடியாருக்கு கவனம் முழுவதும் அவர் பிடித்திருந்த வாள் மற்றும் கேடயத்திலேயே இருந்தது. பேரரசருக்கு முன் ஒழுங்காக பிரயோகங்களை செய்து காண்பிக்க வேண்டுமே என்ற கவலை அவரை பீடித்திருந்தது. சிறிது நேரம் கவனம் பிசகினாலும் எதிராளியின் நீண்ட வாள் அவரது மேனியை பதம் பார்த்துவிடும். முதலில் இருவரும் களரியை சிறிது நேரம் சுற்றி சுற்றி வந்து ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டார்கள். பேரரசர் தங்களை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற பிரக்ஞை சிறிதுமின்றி அனாயசமாகவும் அலட்சியமாகவும் வாளை சுழற்றி கொண்டிருந்தார் இளையவர். மழப்பாடியாரோ அதற்கு நேர்மாறாக மிகுந்த எச்சரிக்கை உணர்வுடனும் பொறுப்புடனும் செயல்பட்டு கொண்டிருந்தார். இதனால் அவரது வழக்கமான வேகம் முதலில் சிறிதளவு தடைப்பட்டது. ஆனால் நேரம் செல்ல செல்ல அந்த வித்தை அவரை உள்ளே இழுத்து கொண்டது. காலம், நேரம், சூழல் ஆகிய அனைத்தையுமே மறந்து பயிற்சியில் ஒன்றினார் மழப்பாடியார். அந்த ஒன்றுதலுக்காகவே காத்திருந்தவர் போலும் இளையவரின் வாள் அவரை நோக்கி வேக வேகமாக பாய்ந்தது. பழையபடி அந்த களரியில் இருந்து எழுந்த ஆயுதங்களின் ஓசைகள் தம்புராட்டியாரின் காதுகளில் இனிமையாக வந்து விழுந்தன. ஆர்வத்துடனும் பெருமிதத்துடனும் அவர் அதனை உள்வாங்கிக் கொண்டார். இடை ஆடையை வரிந்து கட்டிக்கொண்டு தாமும் களத்தில் இறங்கி அவர்களுடன் வாளை சுழற்ற வேண்டும் என அவரது கரங்கள் பரபரத்தன. ஆனால் அது சரியாக இராது. பேரரசர் தமது சுழற்சியை பார்ப்பதை விட அவரது வீரர்களின் திறமையைக் கண்டு ரசிப்பதையே பெரிதும் விரும்புவார் என்ற எண்ணம் தோன்றியதால் சிரமப்பட்டு பொறுமையை வரவழைத்துக் கொண்டார்.
நேரம் செல்ல செல்ல சண்டையின் வேகம் அதிகப்பட்டது. வாளும் கேடயமும் முட்டிக்கொண்ட வேகத்தில் சிலீர் சிலீரென தீப்பொறிகள் எழுந்தன. கஜவடிவு, சிம்ம வடிவு, மயூர வடிவு, குக்குக வடிவு என பல பல அடவுகளும் வடிவுகளும் எடுத்து ஒருவரை ஒருவர் சுற்றி சுழன்று வந்து மோதிக்கொண்டது முடிந்து போய் இப்போது இருவரும் வேக வேகமாக ஓடி வந்து அந்தரவானில் தாக்கிக் கொள்ளலானார்கள். களரியின் உத்தரத்திலிருந்து ஐந்தாறு அடிகள் கீழே எல்லையற்ற பேராற்றலுடன் அவர்கள் மோதிக்கொள்வதை பார்த்த பேரரசர் வியப்புடன் இருந்தார். தம்புராட்டியாரின் கடுமையான பயிற்சிகளின் பயனை அந்த இரண்டு வீரர்களும் மிக அற்புதமாக அந்த நேரத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். உடலிலிருந்து வியர்வை பொங்கி பெருகிக் கொண்டிருந்தாலும் அவர்களது ஆற்றல் குறையவே இல்லை. அத்தனை சுழற்சிக்கு இடையிலும் அவர்களின் மூச்சு சீராக கையாளப்பட்டதும் உடலின் வெப்பம் உரிய முறையில் வெளியேற்றப்பட்டதும் தான் அதற்கு காரணம் என்பது அவருக்கு நன்றாக புரிந்தது. இருவருமே ஒருவருக்கு ஒருவர் சளைக்காமல் வாளை சுழற்றியதால் ஒருவரால் இன்னொருவரை வீழ்த்தவே முடியவில்லை. ஆயுத களரி இவ்வாறு இடைவெளியின்றி நீண்டு கொண்டிருப்பதைக் கண்ட தம்புராட்டியாரே ஒரு கட்டத்தில் தலையிட்டு அவர்களின் மோதலை நிறுத்த வேண்டியதாயிற்று. உடலில் வியர்வை ஆறாக வழிந்தோட அமைதியுடனே நின்று கொண்டிருந்தவர்களை மெல்ல நெருங்கிய அருள்மொழிவர்மர் இருவரையும் ஆற தழுவி மகிழ்ந்தார். நண்பர்கள் ஒரு கணம் திகைப்புற்று போனார்கள். ஒரு பேரரசன் தனக்கு அடங்கிய தனது கீழே பணிபுரியும் வீரர்களை அத்தனை தூரம் நெருங்கி வந்து தழுவிக்கொள்வது என்பது சாதாரண செயலே அல்ல. அவர்களுக்கு தேவலோகமே மண்ணில் இறங்கி வந்து விட்டது போன்ற பிரமை உண்டாயிற்று. அற்புதம், அபாரம்! வீரர்களே, இத்தனை நுட்பமான வாள் சுழற்சியை சமீப காலங்களில் நான் வேறு எங்குமே பார்த்ததில்லை. மாளிகைப்புறத்து தேவியார் அவர்களே, தங்களுக்கு நாமும் சோழ தேசமும் பட்டிருக்கும் நன்றிக்கடனை எவ்வாறு தீர்க்கப் போகிறேன் என திகைப்பு ஏற்படுகிறது. அரசே, இந்த பெருமைக்கு உரியவர்கள் இவர்கள் இருவருமே அன்றி நான் அல்ல. தாங்கள் எனக்கு அளித்த வாய்ப்பிற்காக நான் தான் நன்றி செலுத்த வேண்டியவள் ஆகிறேன் என தம்புராட்டியார் அடக்கத்துடன் உள்ளூர் அவருக்கு உச்சி குளிர்ந்துதான் போயிற்று. உன்னிகள் நல்லபடியாக அவரது பெயரை காப்பாற்றி விட்டார்கள். இவர்கள் இருவருக்கும் இத்தனை நுட்பமாக வித்தை கற்றுக் கொடுத்த தங்களின் வாள் சுழற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை நான் காண மிகவும் ஆவலாக இருக்கிறேன் என்றார் அருள்மொழிவர்மர். அவ்வளவுதான். அதற்காகவே காத்திருந்தவர் போல இடையாடையை வரிந்து கட்டிக்கொண்டு களரி மண்ணில் கால் பதித்த தம்புராட்டியார் மூலையில் சாற்றி வைக்கப்பட்டிருந்த நீண்ட வாளை பிடித்து கொண்டு நண்பர்களுடன் சேர்ந்து தனது வாளை சுழற்றலானார்.
பார்வை குறைவுடையவர் என்கிற எண்ணத்தை சிறிது மேற்படுத்தாமல் அந்த இளைஞர்களுடன் சேர்ந்து போட்டி போட்டுக்கொண்டு சுழன்ற தேவியாரின் தோற்றம் அருள்மொழிவர்மரை வெகுவாக கவர்ந்தது. நேற்று மாலை சர்வாலங்கார பூஷிதையாக மாளிகைப்புறத்து வீட்டின் பேரரசியாக அடக்கத்துடன் காட்சியளித்தவர் இன்று அந்த தோற்றத்திற்கு முற்றிலும் மாறாக முக்கடல்களின் சங்கமத்தில் கோவில் கொண்டுள்ள கன்னியா பகவதி தேவியே மனித உருவெடுத்து வந்துவிட்டார் போல கையில் வாளெடுத்துச் சுழன்றது அவருக்கு பிரமிப்பை ஏற்படுத்தியது. புறக்கண்களால் பார்ப்பது மட்டுமே பார்வை என நம்புவது எத்தனை பெரிய அறியாமை! அகத்தால் உணர்வால் பார்க்கும் பார்வை அல்லவா உண்மையான பார்வை? சொல்லப்போனால் புறப்பார்வை அகப்பார்வையை ஏறக்குறைய மறைத்து விடுகிறது. புறப்பார்வை மறைத்த பிறகுதான் அகப்பார்வை முழுவதுமாக விழித்துக் கொள்கிறது போலும். விளக்கை அணைத்த பிறகு சாளரத்தின் வழிவந்து கொண்டிருக்கும் நிலா வெளிச்சம் தெரிய துவங்குவதைப் போல. ஒருவருக்குள் அகப்பார்வை விழித்து கொண்ட பிறகு உடலின் ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு வகையான பார்வையை பெற்று விடுகின்றன. காதுகள் நுண்ணிய சப்தங்களை கவனிக்க துவங்குகின்றன. நாசிகளோ முன்னிலும் கூர்மையாகின்றன. பாதங்கள் பூமியின் ஸ்பரிசத்தை, மெல்லிய அதிர்வுகளை, நிலத்தின் மேடு பள்ளங்களை முதன்முறையாக உள்வாங்கிக் கொள்கின்றன. கரங்கள் காற்றை உணரத் துவங்குகின்றன. இவ்வாறு புலன்களின் வழியே மூளைக்கு சென்று சேரும் நுண்ணிய உணர்வுகள் ஒருவரை சுற்றியுள்ள புற உலகை பற்றிய மிக துல்லியமான சித்திரத்தை உருவாக்கி காட்டுகின்றன. பார்வையின் எல்லையை கடந்த நிலையில் அந்த உலகம் பரிணமிக்க துவங்குகிறது. மெய்யே கண்ணாகுக என்கிற களரி ஆசான்களின் தத்துவம் இதுவே. ஒரு வழியாக தமது சுழற்சியை தம்புராட்டியார் முடித்துக் கொண்டதும் அவரை உரிய முறையில் பாராட்டிய பேரரசர் தொண்டையை செருமிக் கொண்டார். திருச்சி வீந்திரத்திற்கு உடனடியாக கிளம்பிச் செல்ல வேண்டிய எனக்கு மிகவும் தாமதமாகிவிட்டது என்றாலும் நீங்கள் மூவரும் இத்தனை தூரம் பயிற்சிகளை செய்து காண்பித்த பிறகு இதனை கூறாமல் இருக்க முடியவில்லை. நமது சேனையில் ஆச்சாரியர் மகா காசியப தேரரால் பயிற்றுவிக்கப்பட்ட வீரர் ஒருவர் நம்முடன் சாலைக்கு வந்திருக்கிறார். அவருடன் நமது வீரர்கள் மோதினால் நன்றாக இருக்குமே என யோசிக்கிறேன். பேரரசர் எங்கோ எதற்கோ அடிபோடுகிறார் என்பது அனைவருக்குமே நன்றாக புரிந்தது. அதற்கென்ன, தாராளமாக அவரை உடனடியாக வரச் சொல்லுங்கள் என்றார் தம்புராட்டியார். அவருக்கு வாள் பயிற்சிகளை விட அங்கை பயிற்சி முறைகளில்தான் நிறைய தேர்ச்சி உண்டு. ஆக ஆயுதங்களை உபயோகிக்காமல் மோத வேண்டும். சம்மதமா? நிச்சயமாக. இவர்கள் இருவருக்கும் அங்கை பயிற்சி முறைகளிலும் பூரண பயிற்சி உண்டு. ஆச்சாரிய, இதில் தங்களுக்கு சம்மதம்தானே என கேட்டு தேரருக்கு மட்டும் தெரியும் வண்ணம் கண்களை சிமிட்டினார் அருள்மொழிவர்மர்.
அதுவரை நடந்த நிகழ்வுகள் அனைத்தையுமே மாறாத புன்னகையுடன் கவனித்து வந்த ஆச்சாரியாரின் தீர்க்கமான பார்வை அருள்மொழிவர்மரின் முகத்தில் படிந்தது. உனக்கு வித்தை கற்றுத்தந்த ஆசிரியனிடமே விளையாடி பார்க்கிறாயா என கூறாமல் கூறியது அந்த பார்வை. அவரது பெயர் என்ன? அழைத்து வர ஆள் அனுப்புகிறேன் என பரபரத்தார் தம்புராட்டியார். அருள்மொழிவர்மரே குறிப்பிட்டு சொல்கிறார் என்றால் அவர் நிச்சயம் பெரு வீரராகத்தான் இருக்க வேண்டும் என தோன்றியது. அத்தகைய சிறந்த வீரருடன் உன்னிகள் மோதினால் அவர்களுக்கும் அது நல்லதொரு அனுபவமாக இருக்கும். தோற்று போனால் கூட பாதகமில்லை. அந்த சிரமமே தங்களுக்கு வேண்டாம். அந்த வீரர் இங்கே நம்முடனேதான் இருக்கிறார் என மொழிந்தார் ஆச்சாரியர். அனைவருமே அவரை வியப்புடன் நோக்கினார்கள். பேரரசர் நிதானமாக தாம் அணிந்திருந்த அணிமணிகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக கழற்றி ஒரு ஓரமாக வைக்கலானார். வேட்டியை இறுக்கி பின்னால் கட்டி கொண்டார். தோளை அலங்கரித்த பீதாம்பரத்தை இடைக்கச்சாக இறுக்க முடிந்து கொண்டார். நல்ல கட்டான தேகத்தை கொண்ட அவரது திருமேனி கடுமையான அங்கை போருக்கு ஏற்றதாகவே தெரிந்தது. என்ன, நாம் இவருடனா மோதப் போகிறோம் என நண்பர்கள் இருவரும் மிரண்டு போனார்கள். இவருக்கு எதற்காக இந்த வீண் வேலை? ஏதோ வீரர்களின் வாள் சுழற்சியை கண்டு திருப்தி அடைந்தோமா, அடுத்த வேலை பார்க்க கிளம்பி சென்றோமா என்று இல்லாமல் அவர்களுடன் மோதப்போகிறேன் என களமிறங்குவது எத்தனை பேதமை! அரசே, உங்களுக்கு கீழே ஊழியம் செய்யும் வீரர்கள் நாங்கள். உங்களின் மேலே எங்களுக்கு இருக்கும் மரியாதை கொஞ்ச நஞ்சம் அல்ல. நீங்கள் கொடுத்த உண்டி எடுத்து வளர்ந்த உயிர் இது. உங்களை தாக்குவதற்கு எங்களுக்கு மனம் வருமா? நீங்கள் எங்களுக்கு எதிராக வாள்பிடிப்பது முறையா என்றெல்லாம் குமைந்தது அவர்களது மனம். தம்புராட்டியாரின் முகத்திலும் மெல்லிய கலவரம் படிந்தது. அவசரமாக கிளம்பும் நேரத்தில் எதற்காக இந்த தேவையில்லாத வீண் விளையாட்டு? உன்னிகளால் இவரை மனதார எதிர்க்க முடியுமா? அவர்களின் ஆற்றலை முழுமையாக இவருக்கு எதிராக பிரயோகிக்கத்தான் முடியுமா? இருவரில் ஒருவருக்கு படாத இடத்தில் பட்டுவிட்டால் என்ன செய்வது? போட்டிகள் துவங்குவதற்கு இன்னும் ஒரு திங்கள்தான் மீதம் இருக்கிறது. இந்த முப்பது நாட்களில் இன்னும் ஏராளமான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இதில் ஒரு நாளை தவறவிட்டால் கூட சிக்கல்தான். தேவி, இது என்ன சோதனை? நிதானமாக நடந்து வந்த அருள்மொழிவர்மர் அவர்களுக்கு அருகில் வந்து நின்று கொண்டார். வீரர்களே, உங்களின் எதிரில் நிற்கும் நான் யார்? தாங்களா? தாங்கள் சோநாட்டு பேரரசர் அருள்மொழிவர்மர். தற்போது பாண்டி மண்டலத்திற்கும் தென்மலை நாட்டிற்கும் அதிபதியும் தாங்களே. நல்லது, அந்த பதவிகளை நான் தற்காலிகமாக துறந்து விட்டேன் என வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது நான் உங்களுக்கு எதிராக களத்தில் நிற்கும் ஒரு எதிராளி மட்டுமே. உங்களால் என்னை எதிர்த்து முழு மனதாக போரிட முடியுமா என்கிற சந்தேகம் எழுந்ததால் தான் தலை போகிற காரியங்களை எல்லாம் விட்டுவிட்டு உங்களை எதிர்க்க இந்த களத்தில் இறங்கினேன்.
நண்பர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். என்ன பதில் கூறுவது என இருவருக்குமே தெரியவில்லை. இவரை எதற்காக நாம் எதிர்க்க வேண்டும்? வீரர்களே, நமது கண்ணெதிரே தெரியும் இந்த களரிமண் வெறும் களமல்ல. இதுதான் வாழ்க்கை. இந்த களத்தில் சில நேரங்களில் நமக்கு மிகவும் பிரியமானவர்களுடன், மிக நெருங்கிய பந்துக்களுடன், நமது நண்பர்களுடன், நமது சகோதரர்களுடன், நமது மனைவி மக்களுடன், ஏன் நம்மை பெற்ற தாய் தந்தையர்களுடன், நமக்கு வித்தை கற்றுத்தந்த ஆசானும் கூட மோத வேண்டி இருக்கிறது. ஆனால் வீரனுக்கு வீரம் ஒன்றே அழகு. அவன் உணர்வுகளுக்கு ஆட்படக்கூடாது. கண்ணனின் கீதை திரண்டு நிற்கும் ஆயிரக்கணக்கான சேனானி வீரர்களுக்கு இடையே பார்த்தனுக்கு படிப்பிக்கப்பட்டது என்று கூறுகிறோம். அங்கு குருட்சேத்திரமாக உருவைக்கப்படுவது உண்மையில் நமது வாழ்வின் போராட்டமே. வில்லுடன் யாரை எதிர்ப்பது, எவ்வாறு எதிர்ப்பது என அங்கு வியந்து போய் மயங்கி நிற்பது நாம் தாம். பேரரசரின் இந்த சொற்கள் தம்புராட்டியாரை நேரடியாக தைத்தன. வாழ்வில் அவர் எதிர்கொண்ட ஒவ்வொரு போராட்டமும் நினைவிற்கு வந்தன. தர்மத்தின் சோதரியாய், அர்ஜுனையாய் வீரமிகு வில்லேந்தி களத்தில் முன்னின்றது தெரிந்தது. நாம் எல்லோருமே அர்ஜுனர்கள் என்றால் நமக்கு சாரதியாக அமர்ந்து வழிகாட்டும் அந்த கண்ணன் யார் என்கிற கேள்வி இயல்பாகவே எழுகிறது. நமது கண்ணன் யார்? ஒன்றுமறியாத அப்பாவியாக நமக்கு சேவகம் செய்து கொண்டு வேலை வரும்போது விஸ்வரூபம் எடுத்து நிற்கும் அந்த கண்ணன் யார்? களரி முழுவதிலும் அந்த கேள்வி உள்வாங்கப்பட்டு எதிரொலிக்கப்பட்டது. யார், யார் அந்த கண்ணன் யார் என நால் புறங்களிலிருந்தும் சப்தங்கள் எழுந்தன. நமது அந்தராத்மாவில் எப்போதும் குடிக்கொண்டிருக்கும் உள் உணர்வாகிய இறை உணர்வே அந்த கண்ணன். அவனே நமது ரதங்களின் சாரதி. காடுகளும் மேடுகளும் குண்டுகளும் குழிகளும் நிறைந்த நமது வாழ்க்கையில் ரதத்தை சாய்த்து விடாமல் ஓட்டிச் செல்லும் சாரதி அவனே. நமது கரங்களில் இருக்கும் வில்லினை வீசி எறிந்துவிட்டு ஒன்றும் வேண்டாம் என தளர்ந்து போய் அமரும் நேரங்களிலெல்லாம் ஞான வார்த்தைகள் கூறி நம்மை நிமிர்ந்து எழ வைப்பவனும் அவனே. அவனது வார்த்தைகளை புறக்கணிக்கும் போதெல்லாம் நாம் ஆபத்துகளில் அகப்பட்டுக் கொள்கிறோம். ஆகவே அவனது வார்த்தைகளை எந்நேரமும் நினைவில் வையுங்கள். களத்தில் நிற்கும் தூய வீரனுக்கு பற்றுதல் எதுவும் இல்லை. அவனுக்கு சொந்த பந்தங்கள் இல்லை, உற்றார் உறவினர் எவரும் இல்லை. அவன் எவரையும் ஆள்பவன் இல்லை, எவருக்கும் அடிமைப்பட்டவனும் இல்லை. அவன் சகல உறவுகளையும் கடந்து விட்டவன், சகல உணர்வுகளை துறந்து விட்டவன். அவன் தனது கடமையை செய்வதற்காக மட்டுமே அந்த களத்தில் நிற்கிறான். வீரனுக்கு வீரமே தர்மம், மரமே அவனது அறம் என முழங்கிய அருள்மொழிவர்மர் மேலும் தொடர்ந்தார்.
களமிறக்கும் போட்டிகளில் வித்தையில் உங்களை ஜெயிக்க முடியாது என கண்டு கொண்டு விட்டால் உங்கள் உணர்வுகளுடனும் ஆசாபாசங்களுடனும் போராட துவங்குவார்கள். அப்படிப்பட்ட சூழல் நேரும்போது என் வார்த்தைகளை நீங்கள் நினைவில் கொண்டு வர வேண்டும். வீரனுக்கு வீரமே தர்மம், மரமே அறம், மரமே அறம், மரமே அறம் என அந்த வார்த்தைகளை நண்பர்கள் திரும்ப திரும்ப சொல்லி பார்த்து கொண்டார்கள். இப்போது கூறுங்கள், உங்களின் எதிரில் நிற்கும் நான் யார்? ஒரு எதிராளி. களத்தில் எங்களை எதிர்த்து நிற்கும் எதிராளி மட்டுமே என்றார் மழப்பாடியார் முன்னே வந்து. மிகச் சரியான பதில். உங்களின் எதிராளியை எதிர்கொள்ள முதலில் நீங்களே முன் வாருங்கள் என முஷ்டியை மடக்கினார் பேரரசர். உடனே அங்கே ஒரு துவந்த யுத்தம் தொடங்கியது. ஆயுதங்களின் உதவியின்றி ஒருவரை ஒருவர் அசாதாரணமாக தாக்கி வீழ்த்த முற்பட்ட அந்த காட்சியை வர்ணிப்பது மிகவும் கடினம். சொல்லப்போனால் அங்கு நிகழ்ந்ததை யுத்தம் என்றோ சண்டை என்றோ அழைப்பதை கூட தவறு எனலாம். ஒரு கலை கூத்தாடியின் கவனத்துடன், ஒரு வாச்சிய மாராயனின் தாளமானத்துடன், ஒரு தேர்ந்த தலைக்கோழியின் ராசபாவத்துடன், ஒரு பெருந்தச்சனின் நுட்ப அனுமானங்களுடன் அங்கே ஒரு பெரும் கலை நிகழ்ச்சி அரங்கேறி கொண்டிருந்தது என்றுதான் கூற வேண்டும். தமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்த அத்தனை அடிமுறை வழிகளையும் உபயோகித்து அருள்மொழிவர்மரை விதவிதமாக தாக்கிக் கொண்டிருந்தார் மழப்பாடியார். இடக்கரத்தால் எதிராளியின் மணிக்கட்டை அசைய விடாமல் செய்துவிட்டு வலக்கரத்தால் தோளில் தாக்குவது, இரண்டு கரங்களையுமே பிடித்து காலால் இடறச் செய்வது, கழுத்தை கட்டிக்கொண்டு விலா எலும்புகளை உடைப்பது என கடுமையான பல அடிமுறைகள் அங்கே கையாளப்பட்டன. ஆனால் அத்தனை ஆபத்தான தாக்குதல்களில் இருந்தும் தம்மை தற்காத்துக் கொள்வது எப்படி என்பது அருள்மொழிவர்மருக்கு தெரிந்துதான் இருந்தது. விபரம் புரியாமல் அவர் இறங்கவில்லை என்பது நிச்சயம். தமது அடிமுறைகளினால் பேரரசரை வீழ்த்தவே முடியவில்லை என்பதை கண்டு கொண்ட மழப்பாடியார் அந்தரத்தில் ஒரு ஹூங்காரத்துடன் மேலே எழும்பி வானில் இருந்து கீழே இறங்கி அவர் மீது மோத முயன்றார். ம்ஹும், அதற்கும் பலனில்லை. கருடாசனத்தில் ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை முன் வைத்து வலிமையுடன் அவ்வாறான தாக்குதல்கள் எதிர்கொள்ளப்பட்டன. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் மழப்பாடியாருக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிய துவங்கியது. அவர் கையாண்ட தற்காப்பு பயிற்சிகள் அவர் அறிந்த அடிமுறைகளே அல்ல. இவை முற்றிலும் வேறான வழிமுறைகள். இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் இவை பௌத்த தற்காப்பு பயிற்சிகள் போன்று தெரிகின்றன. இவற்றில் தற்காப்பே பிரதானம். எதிர் தாக்குதலுக்கு அத்தனை முக்கியத்துவம் இல்லை. அதனால் தான் தாம் எத்தனையோ முறை தாக்கியும் அவர் தம்மை திரும்ப தாக்க முயலவில்லை. இது இப்படியே தொடர்ந்தால் சக்தி முழுவதும் விரயமாகி கீழே மயங்கி விழுந்துவிட நேரும்.
உடனடியாக அவர் தாக்குதலின் வேகத்தை குறைத்து கொண்டார். அந்த முடிவு அருள்மொழிவர்மரின் வேகத்தையும் குறைத்தது. மெல்ல விலகி நின்று ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டார்கள். பரவாயில்லை, நன்றாகவே மோதுகிறீர். ஆனால் என்னை ஏன் வீழ்த்த முடியவில்லை என்பது புரிகிறதா? தெளிவாக புரியவில்லை என்றாலும் தாங்கள் ஏதோ ஒரு வகையான பௌத்த தற்காப்பு பயிற்சிகளை மேற்கொண்டு என்னுடைய அடிமுறைகளை எதிர்கொண்டது போல தெரிந்தது. பிரமாதம், மிக சரியாக சொல்லிவிட்டீர். இது பல்லவ நாட்டிலிருந்து சீன தேசத்திற்கு சென்று அங்கே வளர்ந்த ஒரு வகை தற்காப்பு பயிற்சி. சிறுவயதில் நாகை விகாரையில் பயிலும் போது ஆச்சாரியர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. இவ்வகை பயிற்சிகளில் தாக்குதலை விட தற்காப்புக்கே முக்கியத்துவம் அதிகம். கால காலமாக இவை பௌத்த பிக்ஷுக்களால் வளர்த்து எடுக்கப்பட்டவை. தற்போது கீழ்த்திசை நாடுகள் அனைத்திலுமே பயிற்றுவிக்கப்படுபவை. இந்த நேரத்தில் இவ்விதமான தற்காப்பை மேற்கொண்டு உம்மை நான் எதிர்கொண்ட காரணம் என்ன என்பதையும் யூகிக்க முடிகிறதா? அது வந்து அந்த கேள்விக்கான பதிலை நான் கூறுகிறேன் என்றபடியே முன்னே வந்தார் அதுவரை மௌனத்தில் ஆழ்ந்திருந்த பிக்ஷு ஆனந்த தேரர். பௌத்த தற்காப்பு பயிற்சி முறைகளில் தேர்ந்த ஒருவரால் சாலை மாணவர்களின் அனைத்து விதமான தாக்குதல்களிலிருந்தும் தற்காத்துக் கொள்ள முடியும் என்பதை இங்கு நிரூபிக்க முயன்றீர்கள், சரிதானா? சரிதான், மிகச் சரி. பேரரசே, நான் காம்போஜ தேசத்து தற்காப்பு பயிற்சிகளை இவர்கள் இருவருக்கும் கற்றுத்தர வேண்டுமென ஆச்சாரியரைப் போலவே தாங்களும் விரும்புகிறீர்கள் அல்லவா? அதற்காகத்தானே இந்த விளையாட்டு என்றார் பிக்ஷு நேரடியாக. நண்பர்கள் இருவருக்கும் அருள்மொழிவர்மரின் எண்ணங்கள் இப்போது பிடிபட்டன. பௌத்த தேரர்கள் தம்மை சேர்ந்த துறவிகளுக்கு மட்டுமே இவ்விதமான பயிற்சிகளை சொல்லிக் கொடுப்பது வழக்கம் என்பது நினைவிற்கு வந்தது. தேரரே, களமிறக்கும் போட்டிகளில் தற்காப்பு என்ற அம்சத்தில் இவர்களை மற்ற அனைவரையும் விட தலை சிறந்து விளங்க வேண்டும் என நினைக்கிறேன். அதற்கு பௌத்த பயிற்சிகள் பேருதவியாக இருக்கும். காந்தலூர் வலிய சாலையினர் இந்த இரண்டு வீரர்களுக்கு எதிராக பயங்கரமான வர்ம பிரயோகங்களை பிரயோகிக்கும் பட்சத்தில் இவர்கள் குறைந்தபட்சம் தங்களை தற்காத்துக் கொள்ளவாவது பயின்றிருக்க வேண்டும். உரிய முறையில் எதிர்த்தாக்குதல் நிகழ்த்தாவிட்டால் பாதகமில்லை. இவ்விதமான பயிற்சிகளை பயிற்றுவிக்கக்கூடிய நிலையில் இருப்பவர் தற்போது தாங்கள் ஒருவர்தான். பிராயத்தில் முதிர்ந்து நிற்கும் ஆச்சாரியரிடம் என்னால் இந்த கோரிக்கையை வைக்கவே முடியாது. எனது அக்காலைப் போல நானும் எனது மரபின் சில கட்டளைகளை மீற வேண்டியதுதான். காலத்தின் கட்டாயம் போலும். கருணை கடலாகிய சாக்கியமுனி எனது பிழைகளை பொறுப்பாராக என தமது சம்மதத்தை அரைகுறை மனதுடன் தெரிவித்தார் பிக்ஷு. நண்பரே, இந்த உதவியை சோனாடு ஒருபோதும் மறவாது. நல்லது, நான் தற்போது விடைபெற்றுக் கொள்கிறேன். விரைவில் சந்திப்போம் என்று கூறிவிட்டு அவர்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டார் பேரரசர் அருள்மொழிவர்மர்.
பின் குறிப்பு: வெண்பொங்கல். பண்டைய தமிழர்கள் காலை வேளைகளை காப்பியோடு துவங்காமல் பொங்கலோடு துவங்கினார்கள் என்பதை தமிழ் தாத்தா உவேசா அவர்களின் என் சரித்திரம் என்ற நூல் கொண்டு தெளியலாம். வாச்சிய மாராயன் சோழர்கால சங்கீத கலைஞர்கள். தலைக்கோழி சோழர்கால நடன பெண்டீர். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.